ஒவ்வொரு ஆலயத்திலுமே பிள்ளையாருக்கு வந்து சங்கட சதுர்த்தி தான் விசேஷம் அப்படிம்பாங்க. சங்கடஹர சதுர்த்தி, நமக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்களை ஹரணம் செய்தால் சங்கடஹரணம், சங்கடஹர சதுர்த்தியின் பேர். இங்கே வளர்பிறை சதுர்த்தி என்று பெயர்.
அடுத்து ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு வந்தேன். அந்த ரெண்டு பேருக்குமே மருந்து கொடுத்தாரு. கொடுத்து மூணு மாதத்துலேயே அவங்க கன்சீவ் ஆகி குழந்தை உண்டாச்சு. திரும்ப அந்த குழந்தை பிறந்த உடனே அவங்க கூட்டிகிட்டு வந்து ஐயரை பார்த்து அவருக்கு நன்றி சொல்லிட்டு போனாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க நம்ம ஐயரை வந்து பார்த்தா அவர் கொடுக்குற மருந்துனாலையும் இந்த அம்மா காத்தாயினி அம்மன் அருளாலையும் நல்லபடியாக குழந்தை கிடைக்குதுன்றதை நான் மனப்பூர்வமாக தெரிஞ்சுக்கிட்டேன்.
சிலேஷ்ம நாடினாக்க ஒரு ஆணுக்கு சிலேஷ்ம நாடி எழுபத்தி நாலு இருக்கணும், பெண்ணுக்கு ஐம்பத்தி ஆறு நாடி இருக்கணும். அது இல்லைன்னா குழந்தை பேர் வராது. மூலிகை மருந்து பிரசாதமாக கொடுக்குறோம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. ஆண்மனை அன்பர்களே, பக்த கோடிகளே, இப்பொழுது நீங்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள குன்றத்தூர் முருகன் கோயில் அருகிலுள்ள காத்தியாயனி அம்மன் சன்னதியில் இருக்கிறீர்கள். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். கோயில் என்றால் இறைவன், தெய்வம் என்று பொருள்படும். அவர்கள் இருக்கின்ற இடத்திற்கு பிறகு இல் என்றால் இல்லம் என்று பொருள். அதனால்தான் பக்தர்கள் ஒவ்வொரு கோவிலுக்கும் தங்களுடைய குறைகளை தீர்ப்பதற்காக நாடி செல்கிறார்கள். அந்த வகையிலே இங்கே குன்றத்தூரில் இருக்கக்கூடிய காத்தியாயனி அம்மன் கோயிலை கோயிலுடைய சிறப்புகளை பற்றி நாம் பார்க்கிறோம். அதாவது தொண்டை மண்டலத்தில் அனபாய சோழன் ஆட்சி செய்த பகுதியில் மூன்று ஆலயங்கள், தேவியினுடைய ஆலயங்கள் இருக்கின்றன. முதலில் தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த ஊரில் பிறந்து வாழ்ந்தவர். அந்த ஆலயத்திற்கு முன்பாகத்தான் இந்த காத்தியாயனி அம்மன் சன்னதி இருக்குது. அதாவது இந்த ஊரை பொறுத்தவரையில் குருநாதராக இருப்பவர் தெய்வ சேக்கிழார் பெருமான். திருத்தொண்டர் புராணத்தை எழுதி அவர் தூய தமிழிலே எழுதி அனபாய சோழனிடம் ஒப்படைத்த பொழுது அவரை யானை மேல் அமர்த்தி ஊர்வலம் சென்றதாக ஒரு வரலாறு இருக்கிறது. அது கிபி பதினோராம் நூற்றாண்டில் நடந்தது. அதற்கடுத்ததாக மாங்காடு காமாட்சி அம்மன் கோவில். அங்கே ஆதிசங்கர பகவத்பாதர் வழியில் வந்தவர் மகாமேருவை பிரதிஷ்டை செய்திருக்கிறார். அங்கே ஆதிசங்கரர் குருநாதர், காமாட்சி அம்மன் சக்தி நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். அடுத்து திருவேற்காடு கருமாரியம்மன் கோவில். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான மூர்க்க நாயனார் அவதாரம் செய்த தலம் வேல மரங்களில் நிறைந்ததால் அங்கு வேற்காடு எனப்பட்டது. அதாவது திருவேற்காடு, மாங்காடு, இந்த குன்றத்தூர் காத்தியாயனி அம்மன் ஆகிய மூன்று சக்திகளும் ஒரே நாள் ஒரே நாளில் தரிசனம் செய்வார்கள். ஆமாம், அதுக்கு பேர் திரி சக்தி திரி சக்கர தரிசனம் என்று பெயர். மூன்று மேருக்களை நீங்கள் தரிசனம் செய்யலாம். அதாவது இங்கே இந்த காத்தியாயனி அம்மனுடைய ஆலயத்தை பொறுத்தவரையில் காத்திருந்தால் திருமணம், அயலம் என்று சொன்னால் ஆறு மாதம் என்று சொல்லுவார்கள். அதாவது இந்த தேவியை தரிசனம் செய்வதற்கு செய் செய்பவர்களுக்கு ஆறு மாத காலத்திற்குள் திருமணம் நடந்துவிடும் என்பது ஒரு சம்பிரதாயமாக இருக்கிறது. அதாவது இந்த ஆலயத்திற்கு வருபவர்கள் மூன்று முறை தரிசனம் செய்ய வேண்டும். மூன்று முறை என்று சொன்னால் திருமண நிகழ்வுகளே இங்கே பிரார்த்தனையாக உள்ளது. முதலில் கல்யாணம் ஆரம்பிக்கின்ற பொழுது ரெண்டு தேங்காய் வச்சு தான் ஆரம்பிப்பாங்க. அதனால இந்த அம்மனுக்கு ரெண்டு தேங்காய் வச்சு அர்ச்சனை பண்ணோம். ஹிருத்யாஸ் மகவ்வே நமசோ வசத்யா மித்ரம் தேவம் மித்ரதே என்னோஸ்து அனுராதான் அபிஷா வர்த்தேன்னா சதஞ்சீவே மசரத சவீராக அப்படி சொல்லிட்டு ரெண்டு தேங்காய் வச்சு தான் அர்ச்சனை ஆரம்பிக்கிறாங்க. அதாவது என்ன அர்த்தம்னா, உலகத்தில் நல்லது கெட்டது என்ன ரெண்டு உண்டு, அதை நீ நல்லதை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக முதலில் பிரமாணமாக சத்திய பிரமாணமாக இங்கே பூஜை செய்து அந்த தேங்காய் வச்சு அர்ச்சனை பண்றோம் அந்த பெண்ணுடைய பெயரிலே. இரண்டாவது ரக்ஷாபந்தனம் என்ற பந்தனம் என்ற கட்டு கட்டுறோம். கல்யாணத்தில் அப்படிதான் மஞ்ச கயிறை கட்டுறோம். அடுத்தது மூன்றாவதாகத்தான் என்னன்னு சொல்லிக்கிட்டா பிரதான பூஜைகளை செய்கிறோம். கல்யாணத்துக்கு வேண்டிய கலச பூஜை மற்ற பாத பூஜை எல்லாமே. அதுக்காக தான் மூன்று தரிசனங்கள் வைத்திருக்கிறோம். மூன்றாவது தரிசனத்தின் போது பெண்ணுடைய ஜாதகத்தை அம்மனுடைய பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து அவர்களுக்கு எப்பொழுது திருமணம் நடக்கும் என்பதை இந்த இடத்திலே பிரமாணமாக சொல்கிறார்கள். இந்த மூன்று தரிசனங்களை செய்கின்றவர்களுக்கு ஆறு மாத காலத்திற்கு திருமணம் உறுதியாகி வருகிறது என்பது பக்தர்களுடைய அனுபவமாக அனுபவமாக இருக்கிறது. ஆண் பெண் இருபாலரும் செய்யலாம். அப்புறம் இந்த ஆலயத்தை பொறுத்தவரையும் தெய்வ மூர்த்தங்களுடைய சிறப்புகளை பற்றி நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதாவது அபிபிராட்டி சொல்லியிருக்கிறார், அதாவது கணபதி பூசை கைமையில் பலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆலயத்திலுமே மகா கணபதியை முதலில் வைத்திருக்கிறார்கள். ஆமா, ஏன் என்று சொன்னால் நீ விலங்கு மனத்துடன் செல்லாதே ஆலயத்திற்கு, அப்படி அதுக்காக தான் விலங்குனுடைய முகத்தை முன்பாக வைத்திருக்கிறார்கள். தோரண வாயில் என்று சொல்லக்கூடிய இந்த வாசலில் பார்க்கின்ற பொழுது முதலில் தெரிபவர் மகா கணபதி. அதனால்தான் இவர் பேர் தோரண கணபதி. தோரண வாயிலுக்கு முன்பாக காப்பு கணபதியாக இருக்கிறார். இவர் கடன் தீர்ப்பதை வல்லவராக இருக்கிறார். தோரண கணபதியே தோன்றிட்டு முன்னே என்ற பிரசன்ன ஸ்துதி இந்த ஆலயத்திற்கு சிறப்பாக உண்டு. எல்லா கோயிலிலுமே ஆஹ் முருகப்பெருமான் முன்பாக கந்தசஷ்டி கவசத்தை பொதுவாக படிப்பார்கள். இங்கே ஓலைச்சுவடியில் வந்திருக்கக்கூடிய ஆறு விதமான ஸ்லோகங்கள் கடன் தீர் ஸ்லோகமாக இருக்கிறது. அதை செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வருவார்கள். ஒவ்வொரு ஆலயத்திலுமே பிள்ளையாருக்கு வந்து சங்கட சதுர்த்தி தான் விசேஷம் அப்படிம்பாங்க. சங்கடஹர சதுர்த்தி, நமக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்களை ஹரணம் செய்தால் சங்கடஹரணம், சங்கடஹர சதுர்த்தியின் பேர். இங்கே வளர்பிறை சதுர்த்தி என்று பெயர். இந்த சுக்ல சதுர்த்தி அமாவாசைக்கு பிறகு நாலாவது நாள் வரக்கூடிய சதுர்த்தி. அந்த சதுர்த்தி நாளிலே இந்த பிள்ளையாருக்கு கடன் நிவாரண ஹோமம் நடக்கிறது. அந்த யஜ்ஞத்தில் கலந்து கொள்வதற்கு பல பக்தர்கள் வருகிறார்கள். அதுக்கப்புறம் அந்த யஜ்ஞ வழிபாடுகள் நடந்த பிறகு ஆமாம் தோரண கணபதியை தோன்றிடுக என் முன்னே காரணனை புகழ் பொருளை கடன் தீர் வீரனை என்று சொல்வார்கள். அந்த கடன் தீர்க்கின்ற இந்த வீரனாக இருக்கக்கூடிய தோரண கணபதியை எல்லாரும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் சுக்ல சதுர்த்தி என்கிற வளர்வு சதுர்த்தியில் வழிபாடு செய்கிறார்கள். அதுக்கடுத்ததாக முருகப்பெருமான் பால கணபதியாக பாலமுருகனாக இங்கே அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்ததாக உள்ளே போனால் மங்களமாரி. ஆமாம், ஆலயத்திலே அம்பிகையை வழிபட்டால் நமக்கு மங்களங்கள் நிறைவேறும் என்று சொன்னார்கள். பிள்ளையாருக்கு பின்புறம் சுற்றி திருச்சுற்றை சுற்றி வந்தால் அஷ்டலட்சுமிகள் இருக்கிறார்கள். பதினாறு சக்திகளை, அதாவது பதினாறு சக்திகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய அஷ்டலட்சுமிகளை இந்த திருச்சுற்றிலே வைத்திருக்கிறார்கள். அதுக்கடுத்தது நாகராஜர், நமக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடியது. குடும்பம் ஒன்றுபடுவதற்காக நாகர்களை வழிபட்ட காலம் உண்டு. சீனா போன்ற நாடுகளிலும் சரி, திபெத் போன்ற நாடுகளிலும் சரி, இந்த நாகர்களை வழிபாடு செய்வார்கள். அந்த நாகர்களை ரட்சாபந்தனமாக கையிலே கட்டிருப்பார்கள். அது ஒரு பாதுகாப்பு. அதுக்கு அடுத்ததாக திருச்சுற்றிலே இந்த நிம்ப விருஷம் என்று சொல்லக்கூடிய வேம்பு, அந்த வேம்பு நமக்கு வரக்கூடிய கிருமிகளை நீக்கி, உடம்பில் சேரக்கூடிய கிருமிகளை நீக்கி நோய்களை நீக்கக்கூடிய வல்லமை படைத்தது என்பதால் நிம்ப விருஷம் என்று சொல்லக்கூடிய மூன்று கிளை வேம்பை தல விருட்சமாக அங்கே காண்கிறோம். அந்த மூலையிலே பலிபீடத்தை நாங்கள் சூலசக்தியை பார்க்கின்றோம். அதாவது உன் மனதில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை நீ விலக்கிவிட வேண்டும், அதை பலியிட வேண்டும் என்பதுக்காக தான் அந்த பலிபீடத்தை அந்த இடத்துல வைத்திருக்கிறோம். ஏன் சிம்மத்தை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டா, சிம்ம வாகினியாக அம்பிகை எழுந்திருக்கிறாள், அன்னவாகினியாக அம்பிகை எழுந்திருக்கிறாள். ஆனால் அந்த சிம்மம் இருக்கிறதே, அந்த சிம்மம் ஒரு விலங்கு, மனுஷனை அடித்து சாப்பிடக்கூடிய விலங்கு. அந்த விலங்கு மனத்தால் நீ போக வேண்டும், நீ கோவிலுக்கு சென்றுகின்ற பொழுது நீ சாந்தமாக செல்ல வேண்டும் என்று சிம்மத்தையும் பலியிட நம்முடைய தீய எண்ணங்களை பலியிடக்கூடிய பலிபீடத்தையும் வைத்திருக்கிறார்கள். அதுக்கு அடுத்தது முக்கியமாக அந்த சன்னதியிலே பார்க்கின்ற பொழுது இங்கே ஏகதள விமான கருவறை. அங்கே போனீங்கன்னா அடுத்தது காத்தியாயினி தேவியை மூலஸ்தானத்திலே தரிசனம் செய்கின்றோம். அங்கே அம்பிகை கமல விமான, கமலம் என்று சொன்னால் தாமரை, கமல விமான க பத்மம் என்று சொன்னாலும் தாமரை தான். கமல விமானம் கருவறையின் கீழ், அதாவது சந்திரகாந்த சிற்களால் ஆண் ஆக்கப்பட்டவளாக இந்த தேவி காத்தியாயினி வீற்றிருக்கிறாள். அந்த அம்பிகை எப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், காலையில ஒரு சந்தனம் போட்டு வச்சோம்னா எட்டு மணி நேரம் தான் அந்த சந்தனம் தாங்கும். சந்திரகாந்த கல்ல இறைவனை இறை பிம்பங்களை வடிக்கின்ற பொழுது என்ன செய்வார்கள்னா, சூரியகாந்த கல், சந்திரகாந்த கல், பச்சைக்கல், பவழக்கல் ஆகிய நான்கு விதமான கற்களிலே வடி வடிவமைப்பார்கள். இந்த பச்சைக்கல் பவழக்கல் ரெண்டுமே என்னன்னு சொல்லிட்டு கேட்டாக்க, இந்த இடத்துல சக்தியை, அதாவது வெளியில இருக்கக்கூடிய வைப்ரேஷனை உள்ளே இழுத்து மறுபடியும் நல்ல வைப்ரேஷனாக கொடுக்கும் அப்படின்னு சொல்றது. துர்சக்தி, அதாவது துர்சக்திகளை உள்ளே இழுத்து கொண்டு நல்ல சக்தியாக மாற்றி வெளியிடக்கூடிய நல்ல வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருப்பதால் சந்திரகாந்த கல்லால் வடிவமைத்து அந்த தேவியை வைத்திருக்கிறார்கள். அதுக்காக தான் காத்தென்றால் திருமணம், அயனம் என்று சொன்னால் ஆறு மாதம், ஆறு மாத காலம், அதாவது ஒரு ஆண்டை தட்சிணாயனம் உத்தராயணம் என்று பிரிக்கிறோம். அந்த உத்தராயணம் காலத்தில் நீங்கள் வழிபாடு செய்தால் அந்த மாதத்திற்குள்ளாகவே, அந்த ஆறு மாத காலத்திற்கு உள்ளாகவே உங்கள் திருமணம் நடைபெறுகின்ற என்பதை ஒரு கட்டியமாக கூறி இந்த ஆலயத்திலே வழிபாடுகளை செய்ய சொல்கிறோம். ஆகவே இந்த ஆலயத்திற்கு வருவார்கள் சர்வ மங்களங்களையும் பெற்று எல்லா விதமான சௌபாகியங்களையும் பெறுவார்கள். திருமண பேற்றை ஆண்களும் பெண்களும் பெறுவார்கள் என்று கூறி என்று கூறி காத்தியாயினுடைய கதையை சிறப்பாக இங்கே சொல்கிறோம்.
வணக்கம், என் பெயர் அன்பு. குன்றத்தூர் அருகாமையில் உள்ள கொல்லச்சேரியிலிருந்து ஒரு இங்கே வந்திருக்கேன். நத்தத்து கிராமத்தில் காத்தானி அம்மன் கோயில். அது நான் எப்போவுமே வாரம் வாரம் வந்து போகிற பழக்கம். ஐயரும் எனக்கு பழக்கமானவர். நான் வந்திருக்க சொல்ல எனக்கு தெரிஞ்சவங்க ரெண்டு பேர் வந்து ஒரு ஐந்து வருஷமாக குழந்தை இல்லைன்னு இருந்தாங்க.
ம்.
நான் கேள்விப்பட்டவொடனே ஐயர்கிட்ட வந்து பேசினேன், இது மாதிரி குழந்தை இல்லைன்றாங்க, ஒரு அர்ச்சனை பண்ண முடியும் இல்லை, கூட்டிகிட்டு வாங்க, நான் பௌர்ணமி அப்போ கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு நான் மருந்து தரேனாரு.
ம்.
அது மாதிரி ரெண்டு பேருமே கூட்டிகிட்டு வந்தேன். அடுத்து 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 ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு வந்தேன். அந்த ரெண்டு பேருக்குமே மருந்து கொடுத்தாரு. கொடுத்து மூணு மாதத்துலேயே அவங்க கன்சீவ் ஆகி குழந்தை உண்டாச்சு. திரும்ப அந்த குழந்தை பிறந்தவொடனே அவங்க கூட்டிகிட்டு வந்து ஐயரை பார்த்து அவருக்கு நன்றி சொல்லிட்டு போனாங்க. அதனால் ஐயர்கிட்டேருந்து குழந்தை இல்லை பாக்கியம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க நம்ம ஐயரை வந்து பார்த்தா அவர் கொடுக்குற மருந்துனாலையும் இந்த அம்மா காத்தாயினி அம்மன் அருளாலையும் நல்லபடியாக குழந்தை கிடைக்குதுன்றதை நான் மனப்பூர்வமாக தெரிஞ்சுக்கிட்டேன். திரும்ப ரெண்டு பேருக்கு இல்லைன்றதுக்காக வந்து கேட்டிருக்கேன். அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு வாங்கி கொடுக்க போகிறேன். இந்த அம்மாவுடைய அருளால் அவங்களும் நல்லபடியாக இருக்கணும்னு, குழந்தை பாக்கியத்தோடு இருக்கணும்னு வேண்டி வணங்குறேன். அன அனைவருக்கும் வணக்கம்.
சரி, இன்னொரு விஷயம், நீங்கள் நிறைய வருஷம் இந்த கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், உங்களுக்கு நடந்த விஷயம்னா என்னத்தை சொல்லுங்க? உங்களுக்கு இந்த அம்மன் என்ன கொடுத்தாங்க?
இல்லை, நான் அம்மனுக்கிட்ட வருவேன் எப்பவுமே. வந்து அம்மா கிட்ட எது வேண்டிய எனக்கு ஒரு திருப்தி வந்து உட்கார, அந்த அம்மனை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை வந்து உட்காந்தோன்னா எனக்கு ஒரு மன திருப்தி கிடைக்கும். மற்றபடி நான் என் அம்மா கிட்ட இதை கூட அதை கொண்டு இல்லை, எனக்கு வந்து உட்காந்தோன்னா எனக்கு ஒரு அமைதி கிடைக்கும். அதனால் இங்கே வந்து அந்த அம்மா வந்து பார்த்துட்டோம். வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு போவேன்.
ஓகே
ஏன்னா நான் பக்கத்து ஊருன்றதுனால அடிக்கடி வந்து போகிறதுக்கு பழக்கம்.
ஓகே.
ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி புருபுண்ணியானாம் லிக்கியதே ஜன்ம பத்திரிகா என்று சொல்வார்கள். அதாவது ஒவ்வொருடைய ஜாதகத்திலுமே இந்த வார்த்தை எழுதியிருக்கும். இதுக்கு என்ன பொருள்னா, பூர்வ ஜென்மாவிலே நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் இந்த நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜென்மாவிலே உங்களுக்கு எல்லா நலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்தது எல்லாருக்குமே பிள்ளை செல்வம் என்பது இந்த காலத்தில் இல்லாமல் இருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டால், அங்கங்கே செல்போன் டவர் வச்சுருக்காங்க. அந்த செல்போன் டவரில் இருக்கக்கூடிய ரேஸ் வந்து நமக்கு இருக்கக்கூடிய உடம்பில் இருக்கக்கூடிய குழந்தை பேருவை உருவாக்கக்கூடிய அந்த அணுவை அழித்து விடுகிறது. அதனால்தான் குழந்தை பேறு யாருக்கும் அதிகமாக ஏற்படவில்லைன்னு சொல்லிட்டு போறார். அதாவது ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு உட்பட்ட ஒரு ஏரியாவில் அது வரையில் ஒரு வீடு இருந்தால் அங்கே குழந்தை பேர் ஏற்படாதுன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்திருக்கு, செய்தி இருக்கிறது. இது வந்து ஒரு ஆராய்ச்சி பூர்வமான உண்மை. அந்த குழந்தை பேரை நாம் பெறுவதற்காக இந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த காத்தியாயினி அம்மன் கோயிலில் ஒவ்வொரு பௌர்ணமி நாளிலும் முழு நிலவு நாளிலும் மாலை ஆறு மணிக்கு பாலகாத்தியாயினி ஹோமம் என்ற ஒரு யஜ்ஞ வழிபாட்டை செய்கிறோம். அதை செஞ்சுட்டு எல்லாருக்கும் இந்த ஸ்லேஷ்ம நாடியை பார்க்குறோம். ஸ்லேஷ்ம நாடின்னாக்க ஒரு ஆணுக்கு சிலேஷ்ம நாடி எழுபத்தி நாலு இருக்கணும், பெண்ணுக்கு ஐம்பத்தி ஆறு நாடி இருக்கணும். அது இல்லைன்னா குழந்தை பேர் வராது. அந்த குழந்தை பேர் வருவதற்காக நாங்கள் இந்த இடத்துல பாலகாத்தியாயினி ஹோமம் என்ற ஒரு யஜ்ஞ வழிபாட்டை செய்துவிட்டு மூலிகை மருந்து பிரசாதமாக கொடுக்குறோம். அனைத்து பக்தர்களும் பயன்பெறுகிறார்கள். இதை ஒழுங்காக சாப்பிட்டாலே எல்லாருக்கும் இந்த குழந்தை பேர் கிடைத்து விடுகிறது. மடியில் குழந்தை தவ தவழ்வதற்காக இந்த பாலகாத்தியாயினி வழிபாட்டை கடந்த இருபது ஆண்டுகளாக இந்த கோயிலில் செஞ்சுட்டு இருக்கோம். அதனால் இந்த ஆலயத்திற்கு வருகை தருவோர் பௌர்ணமி நாளிலே வந்து பிரசாதமாக அருட்பிரசாதமாக கொடுக்கக்கூடிய அந்த மூலிகை மருந்தை வாங்கி அருந்தினால் சாப்பிட்டால் கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே இந்த குழந்தை பேர் என்பது சாத்தியமாகி விடுகிறது. எல்லாருக்குமே பிள்ளை செல்வம் கொடுப்பதாக. அடுத்ததாக உங்களுக்கு இந்த ஆலயத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எல்லாருக்குமே இந்த சுற்றுலா செல்வார்கள். சுற்றுலாவில் வந்து ஏற்கனவே நம்ம சொன்னது மாதிரி ஆலயத்து ஒரு ஆலயத்தை சுற்றுவதற்கு திருச்சுற்று என்று பெயர். சென்னைக்கு ஆன்மீக சுற்றுலா வருபவர்கள் தவற விட்டிருக்கக்கூடிய, எல்லாரும் மறந்திருக்கக்கூடிய இந்த இறை வழிபாடு, இறை வளத்திற்கு பெயர், சக்தி வளத்திற்கு பேர் திரிசக்கர தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். இந்த திரிசக்கர தரிசனம் அப்படின்னு சொன்னால் மூன்று சக்திகளை ஒரே நாளில் சூரிய உதய காலத்தில் தொடங்கி அஸ்தமன காலத்திற்குள் வழிபாடு செய்வதுன்னு சொல்லிட்டு பேர். அம்மை பிராட்டியார் சொல்லியிருக்கிறார், கணபதி பூஜை கைமேல் பலன் என்று. அதுக்காக தான் விநாயக பெருமானை இடர்களையும் பிள்ளையார் என்ற முறையில் கோபாதேசி என்பவர் ஜப்பான் நாட்டிலே முதன் முதலாக கிபி ஆறாம் நூற்றாண்டில் அதை அவதாரம் செய்ய பிரதிஷ்டை செய்தார். அதனால்தான் பிள்ளையாரை இடர் களைவார், இடுக்கண் களையும் பிள்ளையார் அப்படின்னு சொல்லிட்டு சில ஆலயங்களை பார்த்துருப்பீங்க. அது மாதிரி இந்த ஆலயத்தில் தோரண வாயிலுக்கு நேராக இருக்கக்கூடிய கணபதி தோரண கணபதி என்று பெயர். தோரண வாயில் என்று சொன்னால் அது மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு வாசலாக இருக்கும். வீட்டில் கிரகப்பிரவேசம் பண்ணாங்கன்னா தோரண வாயில் கட்டுறாங்க. அதே மாதிரி தோரண வாயிலுக்கு நேராக அம்பிகையினுடைய வலது மேகலையில் அமர்ந்திருக்கக்கூடிய கணபதிக்கு பேர் தோரண கணபதினு சொல்லிட்டு பேர். இவர் கடன் தீர்ப்பதில் வல்லவராக இருக்கிறார். அப்படிங்கிறதுனால தான் இந்த ருண விமோச்சன கணபதியாக, ருணம் என்ற கடன் வாழ்க்கையிலே தீர்வதற்கு உதவி செய்யக்கூடிய அருள் தரக்கூடிய கணபதியாக இந்த தலத்திலே பத்ம பீடத்திலே அமர்ந்திருக்கிறார். அதனால்தான் இவரை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மங்களவாரமாகிய செவ்வாய்க்கிழமை என்று ஐவகையான பழங்களை வைத்து இந்த இடத்திலே நாம் தோரண கணபதிக்கான வழிபாட்டை செய்தால், அவருடைய துதிகளை செய்தால், அதாவது இந்த கோயிலில் வந்து கந்த பெருமானுக்கு, முருகப்பெருமானுக்கு தேவராய சுவாமிகள் அருளிய கந்தசஷ்டி கவசத்தை போல அவருடைய அண்ணனாக இருக்கக்கூடிய இந்த எம்பெருமானுக்கு தோரண கணபதிக்கு பிரசன்ன ஸ்துதி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. பிரசன்னம் என்று சொன்னால் வெளிப்படுதல். அந்த பிரசன்ன துதியை ஆறு ஸ்துதிகள் இருக்கிறது. காரணி புகழ் பொருளை கடன் தீர்வீரனை தோரண கணபதியை தோன்றிடுகேன் முன்னே என்ற ஒரு பாடல் ஆறு பாடலாக இருக்கிறது. ஆமா, அந்த ஐவகை பழங்களை வைத்து இங்கே தோரண கணபதி முன்பாக மூலமந்திரத்தையும் பிரசன்ன ஸ்துதியும் சொன்னால் கடன் நிவாரணம் ஏற்படுகிறது. அது ஆறு வாரங்கள் செவ்வாய்க்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை எடுத்துன்னு வருவாங்க. ஏன் செவ்வாய்க்கிழமை வரணும், ஆறு செவ்வாய்க்கிழமை வரணும்னாக்க, ஒரு மனிதனுடைய ஜாதகத்திலே ஆறாவது இடம் துர்ஸ்தானம் என்று பெயர். அந்த துர்ஸ்தானத்தில் தான் கடன், போட்டி, பொறாமைகள் நடப்பதற்கு எந்த கிரகம் அமர்ந்திருக்கிறது என்பதை பார்ப்பார்கள். அதனால்தான் இந்த ஆறு வாரங்கள் ஆறு செவ்வாய்க்கிழமைகள் இந்த ஆலயத்திற்கு வந்து இந்த வழிபாட்டை, கடன் தீரக்கூடிய வழிபாட்டை செய்ய சொல்லியிருக்கிறார்கள். அது மாதிரி இந்த ஆலயத்திற்கு வந்தவர்களே இந்த தாம்பரம் பகுதி மற்றும் ஆவடி பகுதி மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கிற சில பகுதிகளிலிருந்தெல்லாம் வந்து குறிப்பாக தொழிலகத்திலே வேலை பார்க்கக்கூடியவர்கள், தொழிற்சாலை வைத்திரு வைத்திருப்பவர்கள் சிலர் இந்த கடன் நிவாரணத்துக்கு வந்தார்கள். கடன் நிவர்த்தியாகி தங்களுக்கு நல்ல பொருளாதார வளர்ச்சி ஏற்படுது என்று சொல்லியிருக்கிறார்கள். அது இங்கே கைதேர்ந்த அனுபவமாக இருக்கிறது, கைமேல் கண்ட பலனாக இருக்கிறது. இங்கே வந்தவர்களில் நிறைய பக்தர்களை சொல்லலாம்.
காலம்பரை எட்டு மணிலேருந்து சாயந்தரம் காலம்பரை எட்டு மணிலேருந்து பகல் பன்னெண்டு மணி வரலையும் இந்த ஆலயம் திறந்திருக்கும். மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை இந்த ஆலயம் திறந்திருக்கும். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்ன கேட்டால், செங்கல்பட்டு மாவட்டத்திலே மலைமேல் கோயிலுக்கு இருக்கக்கூடிய முருகன் ஆலயம். இந்த முருகன் ஆலயத்திலிருந்து திருநீர்மலைக்கு செல்லும் பாதையிலே இந்த காத்தியாயனி அம்மன் ஆலயம் அமர்ந்திருக்கிறது. அதனால் அனைவரும் இந்த ஆலயம் திறந்திருக்கக்கூடிய காலகட்டத்திலே வந்திருந்து இந்த தோரண கணபதி பெருமானை வணங்கி கடன் நிவாரணம் பெறுமாறு ஆலயக்குழுவின் சார்பில் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். அதுக்காக வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் தான் அந்த காத்தியாயினி வழிபாடு இருக்கிறது. இந்த கல்யாண பிரார்த்தனைக்காக வருபவர்கள் அந்த நேரத்தில் வரலாம். அங்கே மூன்று வாரங்கள் வந்து தரிசிக்கலாம். இந்த விநாயகர் பெருமானை வழிபடுறதுக்கு கடன் நிவாரணத்துக்காக ஆறு வாரங்கள் வரலாம். அனைவருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்கட்டும். எல்லா சங்கடங்களும் தீர்ப்பதற்காக இந்த தோரண கணபதி அருள் புரியட்டும் என்று ஆசீர்வாதம் செய்கின்றோம். ஓம் மகா கணபதியே நமஹ. ஓம் சக்தி ஆதிபராசக்தி.